Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல தொடக்க நிலை பகுதியில பாகம் 1, அதுல இருக்கக்கூடிய பயிற்சி எண் 10, அதனுடைய 2 லெவல் ஆஃப் ஸ்பீட் இப்போ வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாம எழுதிடுங்க.
தொடக்க நிலைப்பகுதி பாகம் 1.
பயிற்சி எண் 10. தற்கால நிலைமையில் அபிப்பிராய பேதம் இன்றி அரசாங்க அதிகாரி தமது அதிகாரத்தை நல்லது பொல்லாதது எது என்று ஆராய்ந்து உபயோகிப்பது இன்றியமையாதது. எதிர்கால நிலைமை காலக்கிரமத்தில் எவ்வளவு மாறுதல் அடையக்கூடுமென்று இன்றைக்குச் சொல்வது சிரமம். ஆட்சி மாறும். எந்தக் காலத்திலும் யாரும் ஆட்சிக்கு வரலாம். காலத்திற்கேற்ப ஒவ்வொருவரும் சமயோஜிதமாய் பழகுவது மிக அவசியம். எந்தக் காலத்திலும் அரசியல் கொந்தளிப்பில் அரசாங்க அதிகாரிகள் சிக்கக்கூடாது. சர்வகலாசாலை படிப்பு உயர்வானது என்பது பலராலும் ஒப்புக் கொள்ளப்பட்ட விஷயம். ஆனால் ஒருவருக்கு இந்தக் காலத்தில் படிப்பு மாத்திரம் போதுமா? அதற்கேற்ற குணமும் பண்பும் தேவை.
பிறருக்கு உபகாரம் செய்யும் உயர்ந்த எண்ணம், அன்பு, இரக்கம், தீமையை எதிர்க்கும் உறுதி, இதை போன்ற ஆத்ம குணம் வெளிப்படுதல் அவசியம். எப்பொழுதும் அதிகாரி என்கிற ஆணவம் வேண்டாம். லஞ்சம் வாங்கக்கூடாது. ஆகையினால் ஒருவருக்கொருவர் பொறாமையின்றி இணைந்து உழைப்பது மிக அவசியம். சகோதர சகோதரிகளே என்று மணி கணக்கில் சொற்பொழிவு செய்வதினால் எந்த பிரச்சினையையும் சமாளிக்கலாம் என்று எண்ணக்கூடாது. அன்பால் ஆவது வேறு எதனாலும் ஆகாது. அதனாலேயே அன்பே சிவம் என்று பெரியோர்கள் சொல்வர்.
தொடக்க நிலை பகுதி பாகம் 1.
Increasing speed.
பயிற்சி எண் 10. தற்கால நிலைமையில் அபிப்பிராய பேதமின்றி அரசாங்க அதிகாரி தமது அதிகாரத்தை நல்லது பொல்லாதது எது என்று ஆராய்ந்து உபயோகிப்பது இன்றியமையாதது. எதிர்கால நிலைமை காலக்கிரமத்தில் எவ்வளவு மாறுதல் அடையக்கூடுமென்று இன்றைக்கு சொல்வது சிரமம். ஆட்சி மாறும். எந்த காலத்திலும் யாரும் ஆட்சிக்கு வரலாம். காலத்திற்கேற்ப ஒவ்வொருவரும் சமயோஜிதமாய் பழகுவது மிக அவசியம்.
எந்த காலத்திலும் அரசியல் கொந்தளிப்பில் அரசாங்க அதிகாரிகள் சிக்கக்கூடாது. சர்வகலாசாலை படிப்பு உயர்வானது என்பது பலராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட விஷயம். ஆனால் ஒருவருக்கு இந்த காலத்தில் படிப்பு மாத்திரம் போதுமா? அதற்கேற்ற குணமும் பண்பும் தேவை. பிறருக்கு உபகாரம் செய்யும் உயர்ந்த எண்ணம், அன்பு, இரக்கம், தீமையை எதிர்க்கும் உறுதி, இதை போன்ற ஆத்ம குணம் வெளிப்படுதல் அவசியம். எப்பொழுதும் அதிகாரி என்கிற ஆணவம் வேண்டாம். லஞ்சம் வாங்கக்கூடாது. ஆகையினால் ஒருவருக்கொருவர் பொறாமையின்றி இணைந்து உழைப்பது மிக அவசியம். சகோதர சகோதரிகளே என்று மணிக்கணக்கில் சொற்பொழிவு செய்வதனால் எந்த பிரச்சினையையும் சமாளிக்கலாம் என்று எண்ணக்கூடாது. அன்பாலாவது வேறு எதனாலும் ஆகாது. அதனாலேயே அன்பே சிவம் என்று பெரியோர்கள் சொல்வர்.